Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை ஒன்று பேதுரு நான்கு ஏழு சொல்கிறது, எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறது என்று. ஆம், வாழ்க்கையில் துவண்டு போய் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாது திகைத்து என் புலம்பலுக்கும் கண்ணீருக்கும் வருத்தங்களுக்கும் முடிவு எப்போது வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்து காரியங்களுக்கும் முடிவு வருகிறது. ஆம், அவர் கொடுக்கும் முடிவு தூரத்தில் அல்ல, மிகவும் அருகில். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். அவர் கொடுக்கும் முடிவு சமாதானமாய் நன்மையாகவே இருக்கும். நிச்சயமாகவே முடிவு தேவனிடத்தில் இருந்து வருகிறது. அவர் கொடுக்கும் முடிவு சம்பூரணம். போராட்டத்தையும் பாடுகளையும் நீங்கள் தொடும் போதே அதன் முடிவுகளை அறிந்தவர் உங்களோட இருக்கிறார். ஆமேன்.